Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் வட்டம் அச்சரப்பட்டி அனிசா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றிய உத்தம்பட்டி தேவர் பெற்ற காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அச்சரப்பட்டி அனிசா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றிய முத்தம்பட்டி தேவர் மன்ற காலை. அந்த காலை எழுதுவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஏஎம்எஸ் என்பது ஆயத்தப்படுத்திக் கொள்கிறது. திருவாடானை ஏஎம்எஸ் என்பது ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருப்பு. சீட்டி அணிகள் கைதட்டில் வீரர்கள். அண்ணே, நம்பர் ஒன்பது இங்க வாங்க. நம்பர் ஒன்பது, நம்பர் ஒன்பது மாட்டை எந்த விளையாட போறது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வந்துருங்க. நம்பர் ஒன்பது. எட்டு பேர் தான் ஆட முடியுமா? எட்டு பேர் தான் ஆட முடியும். சீட்டி அணிகள் மாற்ற இருந்து ஏற்கனவே சொல்லியிருக்கு விளையாடப்படுறது. சீட்டி அணிகள் கை தட்டுற வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உட்காந்துருங்க, உட்காந்துருங்க. நம்பர் ஒன்பது உட்காந்துருங்க. சீட்டி அணிகள் கை தட்டுற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த. அப்ப உட்கார்ந்துருங்க. நம்பர் ஒன்பது உட்கார்ந்து எட்டு பேர் தான் ஆனது. உட்கார்ந்துருக்கா. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிற விதிமுறை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அணிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. சீட்டி அணிகள் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. ஆக்கம் ஊக்கம் அள்ளி வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சி விரட்டார். ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை. அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அணிகள் கை தட்டிய வீரர்கள் காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, கவனமா விளையாடுங்க. ஒன்று அவசரம் இல்லை, இருபத்தஞ்சு நிமிடம் இருக்கு. காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். அப்படி கவனமா தூக்கிட்டு போங்க. காயப்பட்ட ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. ஒரு போன் கீழே விழுந்துச்சு, ஆரம்ப பார்த்துருங்க. சீட்டி அணிகள் கை தட்டிய வீரர்களை சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு. மீண்டும் அந்த வீரர் இறங்க முடியாது. சீட்டி அணிகள் கை தட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகம். ஸ்டேஜ் முன்னாடி வராதீங்க. வேற கவனமா விளையாடுங்க. இருபத்தஞ்சு நிமிடம் இருக்குது, அந்த அவசரம் இல்ல. சீட்டி அணிகள் கை தட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அதை சப்ஸ்டியூட் உட்கார்ந்து கீழே இந்த ஸ்டேஜ் கீழே ஓரம் வந்திருக்க, சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்துருக்க. சீட்டியடிகள் கை தட்டிய வீரர்களை, சீட்டியடிகள் கை தட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள்.
வரும் அனைத்து சுற்று மாடுகளுக்கு சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் இளையாத்தங்குடி ஆர் சிவா தீபா அவர்கள் மக்கள் செல்வர் டிடிஐ தினகரன் அவர்கள் சார்பாக இளையாத்தங்குடி ஆர் சிவா தீபா ஒன்றிய செயலாளர் இங்கு வரும் அனைத்து சுற்று மாடுகளுக்கு ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள். இங்கு வருகின்ற அனைத்து சுற்று மாடுகளுக்கு மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் சார்பாக இளையாத்தங்குடி திருப்பத்தூர் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ஆர் சிவா தீபா சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று இருநூத்தி ஒன்று அனைத்து மாடுகளுக்கும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்பர் எட்டு உட்காரு. நம்பர் நம்பர் எட்டு உட்காரு.
மாடு வெளியே வந்து சொல்ற பாத்துக்க.
அப்ப வெளியில போயிட்டா உள்ள வர முடியாது.
அப்ப ஆனா முன்னாடி உட்கார்ந்து பேரிக்காய் விட்டு உட்காருங்க, கொஞ்சம் தள்ளி போங்க.
ஆனா ஒண்ணு உட்காருங்க, சப்ஸ்டிடியூட் பின்னாடி ஒண்ணு உட்காருங்க.
முன்னாடி உட்கார்ந்து போங்க, மாடு தேடி வருங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
அப்ப சப்ஸ்டிடியூட் தனியா உட்காருங்க, மற்ற ஆளு தனியா உட்காருங்க. யாரு சப்ஸ்டிடியூட், யாரு யாரு வேடிக்கை பார்க்கணும்னு தெரிய மாட்டேங்குது. சப்ஸ்டிடியூட் தனியா உட்காருங்க தம்பி, சப்ஸ்டிடியூட் தனியா உட்காரு. அந்த கேமரா பக்கம் போயிருங்க. சப்ஸ்டிடியூட் தனியா உட்காருங்க. யார் சப்ஸ்டிடியூட் யார் கேமரா தெரிய மாட்டேங்குதா? விழா சரி விடுங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த வெள்ளை அலையின் சிவட்டி மந்தகர்பணசாமி கோவிலோடு காலையோட வந்த ரெண்டு சிறுவர்கள் காணாமா வண்டிக்கு வந்திருக்கிறார் ரெண்டு சிறுவர்கள். சீக்கிரம் கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கலிக்காளைய பொருத்தீர் என்று பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
ஆரம்பித்து ரசிப்பது கல்வி கற்று
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயணிகளை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காளையார் கோவில் நகர் என்ன என்றாலே மாமன்ற மருத பாண்டியன் கூட ஓங்கினார்.
வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி வாலிபர்களா, அருமையில் நாயகனா, ஐயா நல்ல வீரனா,
கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளையா,
இல்லை வேங்கலிக்காக என பொருத்தியிருந்த பார்ப்பா, அளவில் வேட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அன்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா,
அன்னையில் குளித்து தீவி நேரி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
ஒப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்கு,
சத்தமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் கூடலாம். எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு வைத்து நின்றாலும்
தமிழர் மாரட்டி செல்லும் ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மறக்கின்றது.
அல்வாச நாடு இலை ஆட்டக்குடியிலே காலையில் சிறு சிரிக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்கள் நடந்து விட்டதா?
ஆங்கில உரிமையாளர்களே ஆட்டுப்படி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
ஆறு களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்கள் நடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அச்சரப்பட்டி அனிசா அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றிய உத்தம்பட்டி தேவர் மன்றம் காலை அந்த காலை நிறுவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் ஏழு சென்று விரைவாக.
எங்கள் தலைவரே திருவிழாவை சிறப்பிக்க வெளியே வந்திருக்கின்றார். தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில ஆலோசகர் முக்குலத்தோர் வீர விளையாட்டு கழக தலைவர் வாழ்கிற பாரதி நாட்டுக்கோட்டை நாடு பாரதி செல்வ கணேசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு மரியாதை சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்கள் நடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், அளவில் வேட்டமா, அன்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
இருவிழி ஆட்டமா, எவ்வாறு பேசுகின்ற காளையா, படுத்துறங்கி தாறு விரதமிருந்து வந்த வீரர்களா,
அல்லது குழந்தை மீது ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வடமகிழ மாட்டா,
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் IOB பாலா அவரது காலை.
கோவில் நகர் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காவி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமை நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
கோவில் மண்ணுக்கு பெருமை சேர்த்திடவா?
உத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
IOB பாலா அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பர் நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முகத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மல்லுக்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்டார். வானல்ல வெறும் பாண்டியர்கள் வழங்கினார். காளையார் கோவில் நகர் IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரோடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமாக பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆட்டம் ஊட்டம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையால் சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆறு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இறுதியிலே ஆட்டமா?
அளவில் ஓட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அன்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
மடுத்துறங்கி பால விரதமிருந்து வந்த வீரர்களா?
அல்லை கொழுத்து தீ ஏறி வந்த ஒற்றை காளையா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாங்கள் எல்லாம் தமிழர்கள் தானே எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம். தமிழ் மண்ணையும் தமிழ் மொழியையும் தமிழரின் வீரத்தையும் தமிழரின் பண்பாடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம். வீட்டிற்கு ஒரே அன்பே நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்க மடங்கள் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்க்கிறார்.
IOB பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வீராதி வீரர்களை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையால் சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் நடந்து விட்டனா?
லாஸ்ட் கடைசி பத்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடமா?
உத்தம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமாக.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவர் பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? பாடுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கத்து நோக்கம் பள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை இலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
அதிக வேலையிலே மனமகிழ்ந்து மாட்டா.
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் மனமகிழ்ச்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இளையாத்தங்குடி மண்ணிலே காலையில் சிறு சிலிர்க்கின்றது.
சிரிக்கின்ற ஒற்றை காளையா?
சிலிர்ப்பான ஒன்பது நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் நடந்து விட்டனா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
ஆடவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே ஆட்டத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாமியை பதம் வைத்து, பதத்தை கிளை வைத்து, கிளையில் வலு வைத்து, வலுவில் வா வைத்து, கண்ணில் வெறி வைத்து, கொம்பில் வலம் வைத்து, ஒருவர் சூடேற்றி ஐவர் தொடர்போற்றி, இருவர் கரம் பற்றி கால்கள் தலையதிலே கண்கள் ஒளி சென்றன. உன்னை தொடுவோர் மைகவர ஆடுவோர் சீர்கிறார். சந்த உடல்படத்தை வெற்றி பெறி சொல்லிக்க ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் I O B Bala அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு தாவணி தொட்டு கண்ணியில் கைப்பிடிக்கும் இளைஞர்களுக்கு காலையில் கொம்புகள் கண்ணியில் கைகளை பிடித்தல்லா இருமலை நடுவே குடநாடு வீரனுக்கு திமில் கட்டி அடைக்க இது ஒன்று புதுதல்லை ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
உத்தம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை பலி கட்டகின்ற கைதட்டுங்கள், சீட்டடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். அந்த காளையார் கோவில் நகர் என்றாலே தூக்கு ககித்தை முத்தமிட்டார். மாமல்ல மருந்து பாண்டியர் ஓங்கினார். காளையார் கோவில் நகர் IOB பாலாவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் ஆட்டை துடிப்பார்கள்.
வெல்வது பெண்களை குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மண் கண்ட வீர அன்பு சொல் கொண்ட வீர இன்று நலராத ஓட்டம் என்றென்றுதரா சீவி நிற்கும் காளையார் கோவில் காளையின் கொம்பு அழகிறார். அதை ஏறி நின்று வாழ்வோக்கும் ஊத்தம்பட்டி வீரர் அவன் சிறப்புதான். ஏழானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா இல்லை கூட வானவனுக்கு தோழனாய் தோல்வெடுக்கும் காளையர்களா? தம்பி உட்கார்ந்து
அப்புறம் உட்கார்ந்து எந்திரிச்சுங்க. அப்படி உட்கார்ந்து ஓரமா போய் உட்கார்ந்து
ரெஸ்ட் எடுக்கணுமா? வீட்டுல போய் உட்காந்துக்கலாம். வெளியில போட்டு ஓரமா உட்காந்துக்கலாம். கைதட்டுங்க, சீக்கிரங்க வீரர்கள் உற்சாக படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்கள் ஊக்க மருந்தா காலங்கள் கடந்து விட்டனா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஆங்கில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து.
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
ஆடு போற்று நமநாட்ட
அகதி செல்வோம். அடுத்த போய் மாடு திருச்சாம்பரம்.
மூத்தோர் முன்னிற்கார்.
இளையோர்களை சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்கள் மாட்ட
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.